Hi, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து டயர்டாக இருக்குது. இன்றைக்கி வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு வீடியோ போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சி கிளம்பிட்டேன். அப்புறம் மனசே கேட்கல, ஐயோ ஒன் டே வேஸ்ட்டாக போயிருமே, இன்றைக்கி இதை கட் பண்ணி வச்சுட்டு போயிடுவோம், நாளைக்கு வந்து தைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாரியில், Old Saree ல லாங் கவுன் வந்து கன்வெர்ட் பண்ண போகிறோம். இது வேறு யாரும் இல்லை, நம்ம Subscriber யூடியூப் வீடியோ பார்த்துட்டு நம்ம Subscriber தான் அனுப்பியிருக்காங்க. எந்த ஊருனா வனிதா அப்படிங்கிற சிஸ்டர், வேலூர், வேலூர் தானே இது, ஈரோடு, சாரி ஈரோடுலேருந்து எனக்கு அனுப்பியிருக்காங்க சாரி. இன்ஸ்டாவில் வந்து பேசி அட்ரஸ் கேட்டாங்க, அட்ரஸ் கொடுத்தேன். எனக்கு வாட்ஸ்அப்பில் கூட ஒரு பேசலை, அவ்வளோ ஒரு நம்பிக்கை. எனக்கு இன்ஸ்டாவில் நான் சொன்னதை வச்சு எனக்கு அனுப்பி விட்டாங்க. இதை அனுப்பி கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாள் யார் அனுப்புனானே தெரியாமல் இருந்தேன். வீடியோ கூட போட்டிருந்தேன், ஒரு 2-3 வீடியோ. இந்த மெரூன் கலர் சாரி நீங்களா அனுப்புனீங்க, நீங்களா அனுப்புனீங்கன்னு கமெண்ட்டில் கூட கேட்டிருந்தேன். அந்த கஸ்டமர் அதுக்கப்புறம் அவங்க தான் கண்டுபிடிச்சிட்டேன். அவங்களே சொல்லியிருந்தாங்க இந்த மெரூன் கலர் சாரி எனக்கு அனுப்பியிருக்காங்க. பார்டர் மாதிரி லேசாக வந்திருக்கு. இது வந்து பெரிய பார்டர் இல்லை, எம்ப்ராய்டரி தட்டு தான் கொடுத்துருக்கு. இது வந்து லைனிங் கிரேப் வந்து நானே வாங்கியிருக்கேன். சாரியும் அனுப்பிட்டு 500 அட்வான்ஸும் அனுப்பியிருக்காங்க. ஆமாம், இந்த கவுன் தான் இன்றைக்கி வந்து கட் பண்ண போகிறோம். கட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபுல்லாக நம்ம பார்த்துடலாம். நாளைக்கு ஸ்டிச் பண்ணி, நாளைக்கு ஒரு கல்யாண வீடு இருக்குது, போயிட்டு வந்துட்டு இதை ஸ்டிச் பண்ணி வீடியோ எடுத்து நாளைக்கு ஸ்டிச்சிங் வீடியோ வந்துடும். பார்த்துட்டு நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற சிஸ்டர், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Love you. அப்புறம் ப்ளவுஸ் வீடியோ கண்டிப்பாக வந்துடும். இந்த கவுன் பார்த்தீங்களா, இன்றைக்கி இது முடிச்சுட்டு இன்றைக்கி 2 ஆர்டர் வந்திருக்கு கவுனு. கொஞ்சம் இது வந்து எமர்ஜென்சியாக கல்யாண வீடு, பர்த்டே ஃபங்க்ஷன் அந்த மாதிரி கேட்குறதுனால கவுன் வீடியோவே வந்துட்டுருக்கு. கண்டிப்பாக ப்ளவுஸ் வீடியோ நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்காக நான் போடுவேன். இப்போ வந்து வாங்க இதை கட் பண்ண போகலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபேனை வந்து ஆஃப் பண்ணிக்கையா. அவங்க கொடுத்த அளவை வந்து அவங்க வாட்ஸ்அப்பில் எனக்கு அளவு அனுப்பியிருக்காங்க. அதை வந்து நான் நோட்டில் எழுதி வச்சுருக்கேன். அது என்னென்ன அளவுன்னு நம்ம பார்த்துடலாமா? ஷோல்டர் டு ஹிப் எடுத்திருக்கேன். மார்பு சுற்றளவு, ஹிப் சுற்றளவு, முன்கழுத்து, பின்கழுத்து, ஹேண்டு நீளம், கை சுற்றளவு கீழ், hip to bottom, shoulder to bottom, இவ்வளோ அளவும் நான் வந்து வாங்கி வச்சுருக்கேன். நம்ம வந்து இதை வச்சு கட் பண்ண போகிறோம். ஐயோ, உள்ள ரிங் லைட்டை விட இதில் நான் கொஞ்சம் அழகாக தெரிகிறேன். ரிங் லைட்டில் வந்து இவ்வளோ அழகாக தெரியலை, இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அழகாக இருக்குது. நான் போட்டிருக்கிற கவுன் வந்து 2 நைட்டி கிளாத்தில் தைச்சது, ஷார்ட் கவுனு, அம்பர்லா கட்டு. இந்த பட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்கேன், மொட்டையாக இருக்கே அப்படி சொல்லிட்டு இந்த பட்டன்ஸ் மட்டும் கொடுத்துருக்கேன். இதுக்கு வந்து சாண்டல் கலர் லெகின் போட்டு சாண்டல் கலர் ஷால் போட்டு சுற்றிட்டு இருக்கேன். வாங்க கட்டிங் வீடியோ பார்க்கலாம். லைனிங் வந்து எவ்வளோ மீட்டர் வாங்கியிருக்கேன்னு கண்டிப்பாக நீங்கள் கேட்பீங்க. லைனிங் வந்து 4 மீட்டர் வாங்கியிருக்கேன், இப்போவே சொல்லிட்டேன். இன்னொன்று சொல்லிடுறேன், இந்த சாரீக்கு வந்து அவங்க வந்து என்ன ஃபால்ஸா இந்தா இது வச்சுருக்காங்க. இதை நம்ம பிரித்து எடுக்க போகிறேன். நான் ஃபஸ்ட்டு பிரித்து எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து லைனிங்கை கட் பண்ண போகிறேன். இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட்டு பாடிக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்படி மடிச்சு போடுறேன். இப்போ வந்து நான் ஒரு அளவை வந்து உங்களுக்கு ரொம்ப பின்னாடி பின்னாடி போகாத, ஒரே இடத்துல தான் உட்காந்து எடுக்கணும், உட்காந்து தான் எடுக்கணும். யார் இந்த பையன்? ஏன் இப்படி பார்த்துட்டு இருக்கான்? Vanitha Erode Subscriber லாங்கோ. இவங்களுக்கு வந்து சுற்றளவு 36 கொடுத்துருக்காங்க. 36ல பாதி 18ஆ, 10 10 20, 8 8 16, 36. 18. 18னா 18ன்னு வைக்கக்கூடாது, கூட ஒரு 2 இன்ச்சு கூட்டிக்கோங்களேன், 20. 20ல பாதி 10. 10னா 10ன்னு வைக்கக்கூடாது. நம்ம 32 34க்கு தான் வந்து 11 வைப்போம். 32 சைஸ்க்கும் 34க்கும் மார்பு சுற்றளவுக்கு 11 வைப்போம். இதில் 1 இன்ச்சு கூட்டி 12 நம்ம வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்களா, இதை வந்து நான் வந்து இதை கொஞ்சம் நீட்டாக ஓகே பாருங்க. இது வந்து பாடிக்கு இப்படிதான் 2 மடிப்பாக மடிச்சு போட்டு தான் நம்ம கட் பண்ணணும். இப்போ மடிப்பு பக்கம் என்ன பக்கம் இருக்கு, ஓப்பன் பக்கம் வந்து பாருங்க உங்களை பக்கம் இருக்கு. இப்போ இது 12 இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். 12.5 இருக்கு, இவ்வளோ தேவையில்லை. 12 இருக்கா பார்த்துக்கலாம். ஓகே, 12 12 12 12 12 12 இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து 36 மார்பு சுற்றளவு 36 இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து நான் கட் பண்ணிட்டு இருக்கேன். ஷோல்டர் டு ஹிப் வந்து 15, 15.5 அவங்க கொடுத்துருக்காங்க. 15.5 தேவையில்லை, 15 போதும். அவங்க தெரியாம 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இந்த சாக் பீஸ் இதுல இருக்கும்படியா இருக்கும். இது வந்து ஷோல்டர் டு ஹிப்பு 15 15 30. 30ல வந்து நான் ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு ரெண்டா மடிச்சு போட்டு நம்ம கட் பண்ண போறோம், அதுக்காக. இப்போ வந்து நான் இதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். தரணன் இன்னொரு சிசர் எடுத்துட்டு வா, எனக்கு ஹெல்ப் பண்ணு, சீக்கிரம் எடுத்துட்டு ஓடியா. இப்போ வந்து நான் 30 மொத்தம் ஷோல்டர் டு இப்போ 15ன்னு சொன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு சேர்த்து 30. இப்போ இதை வந்து நான் இப்படி மடிச்சுக்கிறேன். இப்போ 4 மடிப்பா இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம 2 மடிப்பா மடிச்சோம். இப்போ வந்து 4 மடிப்பா மடிச்சு வச்சிருக்கோம். பாடி சுற்றளவு வந்து 12 எடுத்திருக்கோம். ஷோல்டர் டு ஹிப் வந்து 15 எடுத்திருக்கோம். ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு ரெண்டுக்கும் சேர்த்து வெட்டணும் இல்லையா, அதுக்கு தான் இந்த டைப் தான் எனக்கு பிடிக்கும். அதனால முன்கழுத்து வந்து 6 கொடுத்துருக்காங்க, நம்ம 6 வச்சுக்கலாம். இதுக்கு வந்து தையலுக்கெல்லாம் இடம் விடக்கூடாது, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மற்றதுக்கெல்லாம் தையலுக்கு சேர்த்து விடுவோம். கழுத்துக்கு வந்து கரெக்டாக தான் வைக்கணும். ஏன்னா இதை ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு இங்கே இறங்குமா, அப்போ இதுவும் இங்கே இறங்குமா, கரெக்டாயிரும். கழுத்து அகலம் வந்து 2.5 தாராளமாக போதும். ஷோல்டர் வந்து நான் 3.5 வச்சுக்கிறேன். தையல் போக 2.5 தான் இருக்கும். ஆம்கோல் வந்து 7 வச்சுக்கிறேன். நான் ஆம்கோல் 7 வச்சுக்கிறேன் 36 சைஸுக்கு.
கோடு முன்ன பின்ன இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சரியாக போட்டுக்கோங்க. இது வந்து 1.75 நான் வச்சுக்கிறேன். இந்த வளைவு 1.5 வைக்கலாம், 1.75 வைக்கலாம், உள்ள கரெக்டாக வந்துடும். நான் அப்படி தான் தச்சு போட்டுக்கிட்டு இருக்கேன். கழுத்து வந்து அவங்க எந்த மாடலுமே சொல்லலை, ஒரு ரவுண்டு you மாதிரியே வந்து கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த இங்கே தெரியுதான்னு பாருங்க. நீங்கள் அது தெரியாமல் தான் எடுத்து வைப்பீங்க, இங்கே மட்டும் தான் தெரியும். இதை நான் எதை காட்டுறனோ அது தெரியாது. இங்கே இருந்து இப்படி ஒரு கிராஸாக நம்ம தையல் போடணும், கண்டிப்பாக கட் பண்ணணும். எதுக்குன்னா ஸ்ட்ரெச்சருக்காக. நம்மளுக்கு ஸ்ட்ரெச்சர் மார்பு ஸ்ட்ரெச்சரை விட இடுப்பு ஸ்ட்ரெச்சர் கம்மியாக இருக்கும். ஒரு 1 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன், கிராஸாக கோடு போட்டுக்கிறேன். இப்போ இங்கேருந்து 1 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த ஷோல்டர் டு ஷோல்டரை சென்டரை கனெக்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் சென்டர். இங்கேருந்து கிராஸாக கொண்டு போங்க. வா,
இந்த என் வீட்டுக்காரர் ஏதோ கொடுத்துருந்தாலாம்ல.
ஆமாம், சட்டை கட் பண்ணுங்க. ஷோல்டர் சென்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி இதுலேருந்து ஒரு வளைவாக, இந்த வளைவு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இங்கே காமிங்க, இப்போ இந்த ஜாயிண்ட் வருது பார்த்தீங்களா, இந்த இது நீங்கள் கட் பண்ணாமல் விட்டீங்கன்னா சென்டரில் மேலே ஏறி இருக்கும், ரெண்டு சைடும் இறங்கி இருக்கும். அதனால இது கட் பண்ணீங்கன்னா தான் ஈவனாக இருக்கும் ஒன்று போல். அதனால கம்பல்சரி நீங்கள் இதை கட் பண்ணியே ஆகணும். பின் கழுத்து வந்து 7 கொடுத்துருக்காங்க. நம்ம 7 எப்பவுமே நான் அதை தூக்கிட்டு பின்னாடி இருக்கிறது தான் பின்பக்கத்துக்கு மார்க் மட்டும் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நான் வந்து இதை வந்து கட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்பவுமே கண்டிப்பாக இதை கட் பண்ணணும் நீங்கள் எல்லாருமே. இதையும் ஸ்ட்ரெச்சருக்காக. இதை கூட கட் பண்ணலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இடுப்புக்கிட்ட லூஸாக இருக்குன்னா நம்ம தையல் போட்டுடலாம். ஆனால் இதை நீங்கள் கட் பண்ணலன்னா இதாயிரும். இப்போ ஒரு இதை தூக்கிக்கிட்டு ஒரு முன்பக்கத்துக்கு மட்டும் நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ ஷோல்டர் கட் பண்ணிக்கலாம். இப்போ ஆம்கோல் ரெண்டையும் சேர்த்தே நான் கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஆம்கோலுக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்து சிஸ்டர் ஆம்கோல் நீங்கள் முன்னுக்கு பின்னுக்கும் இந்த என்னமோ கட் பண்ணுவீங்களா, அது கட் பண்ணலையான்னு கேட்குறாங்க. நான் கவுனுக்கு சுடிக்கெலாம் வந்து ஆம்கோல் ஒரே அளவு தான் கட் பண்ணுவேன். ப்ளவுஸ்க்கு மட்டும்தான் முன்னுக்கு பின்னுக்கு வேற வரும். இப்போ நம்ம முன்பக்கத்துக்கு கட் பண்ணிட்டோம். இந்த காமிக்கிறேன். இதுதான் முன்பக்கத்துக்கு கட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம பின் பக்கத்துக்கு கட் பண்ணிடலாம். பின்னுக்கும் ஒரு யூ மாதிரி போட்டிக்கலாம். அவங்க சர்க்கிள் தான் கேட்டிருக்காங்க, Full Circle கேட்டிருக்காங்க. இது வந்து பின்பக்கம். இது வந்து பின்பக்கம் பாருங்க, இது வந்து பின்பக்கம். அவ்வளோதான். இப்போ இதை ஓரமாக வச்சுட்டு நம்ம ஹேண்டு வந்து நீளம் 7 தான் கேட்டிருக்காங்க. கை நீளம் வந்து 7 தான் கேட்டிருக்காங்க.
நம்ம இப்போ பாட்டமுக்கு கட் பண்ணிட்டு ஃபைனலாக நம்ம வந்து கீழே நம்ம ஹேண்டுக்கு கட் பண்ணிக்கலாம். இப்போ பாட்டமுக்கு வந்து நான் வந்து கிராஸ் கட், இப்போ கிராஸ் கட்டு தான் நான் போட போகிறேன். லைனிங்க்கு மட்டும் கிராஸ் கட்டு. 4 மீட்டர் வாங்கினேன் இல்லையா, ஆனால் இது போனால் கைக்கு வேணும்ல. மடிப்பாக மடிச்சிருக்கேன். சர்க்கிள் கட் பண்ண முடியுமா அப்படின்னு செக் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட்டு கட் பண்ண முடியும் அப்படின்னா நம்ம இப்படியே கட் பண்ணிக்கலாமே. துணி பத்தலைனா தான் கட் பண்ண முடியாது. 31 தானே, பத்தாது பத்தாது பத்தாது. இப்போ வந்து ரெண்டா மடிச்சு போட்டிருக்கேன்னா இப்போ ஒரு முக்கை தூக்கி கொஞ்சம் அதை எடுத்து வையா. ஓகே, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டா மடிப்பா போட்டேன். அப்புறம் ஒரு முக்கை தூக்கி அந்த முக்கில் வந்து நான் போட்டிருக்கேன். இப்போ வந்து இடுப்பு சுற்றளவு வந்து ஒவ்வொருத்தங்க எடுத்து அதை டிவைட் பண்ணி சொல்லுவாங்க. நான் வந்து இந்த கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா பாடி பார்ட், இதை ரெண்டா மடிச்சுக்கிட்டேன்னா மடிச்சுக்கிட்டு இந்த அப்படி போட்டுருவேன். போட்டுட்டு ரெண்டு சைடும் 1 இன்ச்சு 1 இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி வச்சு சென்டரை கனெக்ட் பண்ணி நான் வச்சிருப்பேன். எதுக்கு இந்த 1 இன்ச்சு 1 இன்ச்சு கேப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இதில் டாட் பிடிப்போம். இது வந்து சென்டராக வச்சுக்கணும், ரொம்ப மெயின் முக்கியம். இந்த பார்த்தீங்களா அந்த முக்கு இந்த சென்டராக வருது. எதுக்கு இந்த 1 இன்ச்சு கேப் அப்படின்னா இதில் வந்து டாட் பிடிப்போம். அப்போ கொஞ்சம் துணி குறையும். அப்புறம் இதை வந்து நம்ம வளைவாக தான் போடுவோம், நேராக போட மாட்டோம். அப்போ இது வந்து கொஞ்சம் பெருசாகும். அப்புறம் ரெண்டையும் அட்டாச் பண்ணும்போது கரெக்டாக வந்துடும், பெருசாக இருக்காது. அவங்க ஹிப் டு பாட்டம் வந்து 31 கேட்டிருக்காங்க. 31 பார்த்தீங்களா, வளைவாக போட போயிட்டு ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக வந்துடும். 31 கேட்டிருக்காங்கன்னா நம்ம லைனிங் 31 கேட்டிருக்காங்க. அது மெயின் துணியை விட மெயின் துணி தைச்சதுக்கு அப்புறம் 31 இருக்கணும். இது வந்து நம்ம 30 இருக்கிற மாதிரி ஒரு 2 இன்ச் கம்மியாக வச்சா கூட பிரச்சனை இல்லை. அதனால நம்ம 30 வச்சுக்கலாம். இதை வச்சு 1 இன்ச்சுக்கு மடிச்சு அடிச்சு நான் வந்து 29க்கு கொண்டு வருவேன். லைனிங்கோட இது கம்மியாக இருந்தால் ஓகே. 30க்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். மேலேயும் டேப்பை நகட்டணும், கீழேயும் நகட்டணும், ரொம்ப முக்கியம். அப்பதான் வந்து அந்த வளைவு நம்மளுக்கு கிடைக்கும். மேலேயும் நகட்டணும், கீழேயும் நகட்டணும். மேலேயும் நகட்டி கீழேயும் நகட்டி நான் வந்து வளைவு மாதிரி போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை கட் பண்ணிடுவோம். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த பக்கத்தை வந்து நல்லா கவனிச்சுக்கோங்க. இது வந்து 4 மடிப்பாக இருக்கும், 2 துணி மடிப்பாக இருக்கும். இதை கட் பண்ணக்கூடாது. இது வந்து ஒரு பக்கம் ஓப்பனாகவும் இருக்கும், ஒரு பக்கம் க்ளோஸ்டாக இருக்கும். அந்த க்ளோஸ்டானது ஒன்றை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். மெயின் துணி மட்டும் நம்ம Full Circle அப்படி போட்டுக்கலாம். லைனிங் வந்து கிராஸ் கட்டே போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம இந்த வெளியே தூக்கும் போது, இந்த ஃப்ளேர் தூக்கும் போது கூட மெயின் துணி மட்டும் தான் தூக்குவோம், லைனிங்கே சேர்த்தெல்லாம் தூக்க மாட்டோம். அதனால லைனிங் நம்ம கம்மியாக போட்டால் ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ பாருங்க எவ்வளோ ஃப்ளேர் இருக்குது கிராஸ் கட்டில் அப்படின்னு எவ்வளோ இருக்கு. நம்ம ஹேண்டு கட் பண்ணலை இன்னும். ஹேண்டு லென்த்து வந்து நீளம் 7 கேட்டிருக்காங்க, அப்படியே வச்சிருக்கோம். இப்போ வந்து இது 2 துணியா இருக்கு, நல்லா பார்த்துக்கோங்க. இது 2 துணியா தான் இருக்கு. இப்போ நான் இந்த இதை வந்து இப்படி மடிச்சுக்கிறேன். இப்போ ரெண்டு கைக்கும் நம்ம ஒரே இதில் வெட்ட போகிறோம், வேற ஒன்றுமே இல்லை. 2 துணியா இருக்கிறத நான் இப்போ ரெண்டா மடிச்சிட்டேன். அப்போ 4 மடிப்பாக கிடக்கு, 4 மடிப்பாக கிடக்கு. 2 கைக்கும் ஒரே இதில் கட் பண்ணிடலாம். இப்போ ஹேண்டு வந்து எனக்கு வந்து இந்த ஹேண்டு அகலம் வந்து 9.5 இருக்கிற மாதிரி நான் வச்சுக்கிறேன். நீளம் வந்து 7 கேட்டிருக்காங்க ஹேண்டு நீளம். அப்புறம் தையலுக்கு 1 இன்ச்சு, அப்போ 8. 8ல் இங்கே மார்க் பண்ணிக்கலாம், இங்கே 8ல் மார்க் பண்ணிக்கலாம். 8க்கு ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி நான் போட்டுக்கிறேன். நீளம் 8, அகலம் வந்து 9.5. இப்போ இங்கேருந்து ஒரு 3 இன்ச்சுக்கு புள்ளி வைங்க. இங்கேருந்து இப்படி ஒரு வளைவாக கொண்டு வாங்க. இது ரொம்ப நீங்கள் கணக்கு பண்ணிட்டு கிடந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக தெரியும். அதனால இந்த இது எப்படி இங்கேருந்து வளைவு ஆரம்பிக்கிறேன்னா, இங்கேருந்து 3 இன்ச்சில் ஒரு புள்ளி வச்சு அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி கொண்டு வாங்க. இங்கேருந்து இங்கே வளைவு ரொம்ப முக்கியம். இது வந்து நான் ஒரு குத்து மதிப்பாக போடுவேன். உங்களுக்கு அப்படி கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இங்கே 9.5 வைப்பீங்களா, இங்கே வந்து 7.5 இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து 7.5 இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் அவ்வளோதான், நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இது ரொம்ப ஈஸி தான், கஷ்டம்லாம் கிடையாது. பஃப் ஹேண்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க நான் போடுற பஃப் ஹேண்டு. எனக்கு இப்போதைக்குள்ளே ட்ரெஸ்ஸே நான் தைக்கலையா, அதனால தான் போடவே இல்லை. பஃப் ஹேண்டு மற்ற யாரும் கேட்க மாட்றாங்க கஸ்டமர், நான் தான் பஃப் ஹேண்டு போடுவேன். இதுதான் கை பீஸு, நம்ம எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். தலை ஒரு பக்கம் உடஞ்சி வந்துட்டு அந்த அளவுக்கு சின்சியராக நான் கட் பண்ணிட்டு இருக்கேன். Sincere worker. முந்தானை, இதுதான் முந்தானை. நம்ம முந்தானையை வந்து பாடிக்கும் ஹேண்டுக்கும் கொடுத்துக்கலாம், மிச்சதை வந்து கீழே கொடுத்துக்கலாம். சூர்யா, இதுதான் முந்தானை. கொஞ்சம் உங்களுக்கு பக்கம் இழுத்துக்கோங்க. பாடிக்கு 2 ஹேண்டுக்கும் இந்த முந்தானை கொடுக்க முடியுமா அப்படின்னு ஃபர்ஸ்ட்டு செக் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஓகே, முன் பக்கத்துக்கு பின் பக்கத்துக்கு இப்போ கைக்கு அப்போ வந்து என்ன பண்ணணும்னா முன் பக்கத்துக்கும் கைக்கும் இந்த மாடலை கொடுத்துட்டு பின் பக்கத்துக்கு நம்ம பிளைனாக கொடுத்துக்கலாம். ஒன்றும் தப்பு இல்லை. இது கொடுத்துட்டோம்னா கைக்கு அது பத்துமா? பத்தாதுல்ல. கைக்கு நான் வச்சு பார்க்குறேன். வச்சு இப்போ இப்படி பத்தலை. அப்போ வந்து இப்படி வைப்போம். இந்த பூ ரொம்ப இதாவது இல்லைல்ல, கொஞ்சம் தெரியுங்களா? இது பின்பக்கம். இப்போ இப்படி வைப்போம், வச்சு பார்ப்போம். எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணிடுவோம். இதை ஒரு கைக்காக கொடுத்துக்கிடுவோம். அவ்வளோதான், சிம்பிள். இது பார்த்தீங்களா? இதை ஒரு கைக்கு, இதை ஒரு கைக்கு முடிஞ்சு, அவ்வளோதான்.
இப்போ கட்டிங்க.
இப்போ வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் எப்போதும் சதுரமாக கட் பண்ணுவேன் இல்லையா, அதை வந்து இன்னைக்கு கொஞ்சம் துணி நம்மளுக்கு இல்லாத காரணத்தினால் இப்போமே கொஞ்சம் வலிச்சு கட் பண்ணிக்கிடுவோம் இந்த இதை மட்டும். ஓகே, அவ்வளோதான். இந்த ஒரு கைக்கு கட் பண்ணிட்டோம். துணி இருக்குது அப்படின்னா சதுரமாக கட் பண்ணி தைங்க. துணி இல்லை அப்படின்னா இப்படி மிச்சம் பண்ணி தைச்சிக்கலாம். ரெண்டு கைக்கு கட் பண்ணிட்டோம். இப்போ இது ஓரமாக மடித்து எடுங்க. இதை காமிக்கல, அங்கேயே காமிச்சிட்டு ரெண்டு கைக்கு இப்படி ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம பாடிக்கு கட் பண்ணுவோம். சம்சாக்கு வந்து நம்ம இது ஒன்று மெயின் துணி, அந்த பிளைன் துணியை ஒன்று கொடுப்போம். இந்த பார்த்தீங்களா? இப்போ வந்து இதை நான் கட் பண்ண போகிறது இல்லை. ஃபைனலாக தைக்கும் போது இதை கட் பண்ணி இருக்குமா, இது ஒரு சம்சா, இது ஒரு சம்சா, இது ஒரு சம்சா, இது ஒன்று, இது ஒன்று, அப்படி சம்சா கொடுத்துக்கிடுவேன். பிளைனாக இருக்கிறதுலையும் கட் பண்ணி நம்ம அதையும் இதையும் மிக்ஸ் பண்ணி சம்சா வச்சுக்கலாம். ஏன் பார்த்தீங்களா, பாடிக்கு வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ இதை நம்ம ஓரமாக எடுத்து மடித்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஹேண்டுக்கு கட் பண்ணிட்டோம். இதை வந்து அந்த கீழே பாட்டம் வெட்டுறதுக்கு நம்மளுக்கு தேவைப்படாதனால அதை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இந்த மிச்சம் இருக்கிற சாரியை நான் நாலாக மடிச்சுக்கிறேன். இப்போ வந்து பாருங்க, நான் 4 மடிப்பாக மடிச்சிருக்கேன். 4 மடிப்பாக மடிச்சு இப்படி நம்ம கீழே போட்டுக்கலாம். இப்போ 4 மடிப்பாக மடிச்சு போட்டிருக்கேன்னா இப்போ பாருங்க, இந்த முக்கு இருக்கு இல்லையா, அந்த முக்கு அப்படியே தூக்குங்க. தூக்கி இப்படி போடுங்க. போட்டுக்கிட்டேன்னா உள்ள எதுவும் துணி மடங்கியிருக்கான்னு கவனமாக செக் பண்ணணும். இல்லைன்னா ஏத்தம் இறக்கம் இப்படி வந்துடும். எனக்கு ஏத்த இறக்கம் வருது அப்படின்னு நிறையா பேர் சொல்றீங்க. துணியை நல்லா கவனமா இப்படி உதறி நல்லா மடிப்பு கிடிப்பு எல்லாம் ஒன்று போல இருக்கா, உள்ள மடங்கி எதுவும் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு கட் பண்ணுங்க. இப்போ இல்லை, நான் கட் பார்த்துட்டேன். இப்போ நான் ரெண்டா மடிச்சுக்கிட்டு இந்த அளவு வந்து எத்தனை இன்ச் இருக்குன்னு பார்த்துக்கிறேன். இதையே போட்டனாலும் நம்ம கட் பண்ணலாம், இல்லை இன்ச் அளவு எடுத்தனாலும் நம்ம கட் பண்ணலாம். 11 இருக்கு. போன டைம் இந்த மாதிரி நான் வீடியோ போட்டதில் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் மார்பு சுற்றளவு வச்சதில் இது வந்து 12 தானே வரணும், எப்படி 11 வந்து குறைஞ்சிச்சு 1 இன்ச்சு அப்படின்னு கேட்டாங்க. நம்ம சைடில் 1 இன்ச்சு கட் பண்ணோமா, ஞாபகம் இருக்கா? கிராஸாக போட்டு கட் பண்ணலாம், அப்போ குறைஞ்சிரும்ல. நான் இடுப்பு சுற்றளவு தானே எடுக்கிறேன், அப்போ வந்து குறைஞ்சி தானே இருக்கும். இல்லைன்னா 12 இருக்கும், இங்கே அளவு எடுத்தா 12 இருக்கும். இப்போ 11ல பாதி 5.5. இந்த இது வந்து 5.5 இங்கேருந்து இந்த மேலே இருந்து 5.5ல மார்க் பண்ணுங்க. இப்படி டேப்பை நவுட்டி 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 5.5ல மார்க் பண்ணுங்க. 5.5ல மார்க் பண்ணிட்டேன். இன்னொன்று என்னன்னா, இதில் டாட்டு பிடிப்போமா, அப்போ டாட்டு பிடிச்சி இதையும் ஜாயின் பண்ணும்போது அதை விட இது கொஞ்சோண்டு பெருசாக தான் இருக்கும், ஒரு 1/4 இன்ச்சு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இப்போ இனிமேல் இந்த பாட்டம் பாடி வந்து நம்மளுக்கு தேவையில்லாதனால அதை உள்ளே வச்சுருவோம் பத்திரமா, இல்லைன்னா எங்கேயாட்டும் மிஸ் ஆகிடக்கூடாது. இப்போ ஒரு கவுன் கட் பண்ணி முடிச்சிட்டேன், அதான் திருப்தியாக இருக்குது. இப்போ வந்து அவங்க 31 கேட்டாங்க, நான் வந்து 2 இன்ச்சு நான் மடிச்சு அடிக்க போகிறேன். அப்போ 33 வச்சுக்கிறேன். 33 மேலையும் நகட்டுங்க கீழையும் நகட்டுங்க. 33 33ல மார்க் பண்ணி வளைவா போடுங்க. மேலையும் நகட்டுங்க கீழையும் நகட்டுங்க. 33 மேலையும் நகட்டி கீழே நகட்டி கீழே நகட்டி 33. அவ்வளோதான் மார்க் பண்ணிட்டோம். இப்போ வந்து கட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் இதை வளைவா கட் பண்ணிக்கோங்க. அடுத்து இதையும் வளைவா கட் பண்ணுங்க. அப்பா இதுதான் வந்து Full Circle cut. அவ்வளோதான் கட் பண்ணிட்டோம். இப்போ சம்சாக்கு நான் கட் பண்ண போகிறேன். இதில் வந்து 8 மடிப்பாக இருக்குது. நான் இப்போ இப்படி கட் பண்ணோம்னா 8 சம்சா எனக்கு கிடைக்கும். எப்படி என்னோட ஐடியா, ஒரே கட்டில் 8 சம்சா வெட்டிட்டேன். 8 பீஸ். வேர்த்து ஊற்றிருச்சு, அதுக்குள்ளேயும் ஹார்ட் ஒர்க். 8 சம்சா. இப்போ வந்து இதெல்லாம் நான் தூள் எடுத்துக்கிறேன். ஆனால் தம்ப்நெயிலுக்கு ஃபோட்டோ எடுக்கணும்.
பண்றீங்களா?
இது வந்து பாட்டம் லைனிங், இதெல்லாம் பாடி ஹேண்டு, இது சம்சா. தருண் ஹெல்ப் பண்ணியா? இப்போ எந்த சைடு டிசைன் அதிகமாக வந்திருக்கு? எடுத்துட்டு போ. எடுத்துட்டா? ஆமாம், இப்படி எடுத்து இந்த சைடு இருந்துட்டு கீழே மேல் மாதிரி. சீக்கிரம். ஹாய், கட் பண்ணி முடிச்சிட்டோம். அங்கே பாருங்கள், ஒரு full circle umbrella cut, sorry full சர்க்கிளில் வந்து லாங் இல்லாமல் கொஞ்சம் ஷார்ட்டாக அந்த முட்டிக்கு கீழே வர மாதிரி, முட்டிக்கும் இல்லாமல் லாங்கும் இல்லாமல் ரெண்டுக்கும் மீடியமாக கட் பண்ணி முடிச்சிட்டோம். பார்த்தீங்களா, வேர்த்து ஊற்றிருச்சு, தலையெல்லாம் உழஞ்சி வந்துட்டு. பார்த்தீங்களா உங்கள் ராஜியை வந்து எந்த அளவுக்கு சின்சியராக நான் வந்து கட் பண்ணி வீடியோ எடுத்திருக்கேன்னு. ச்சே, தலை உழஞ்சி ஒரு பக்கம் தொங்குது, இந்த பக்கம் உழஞ்சி தொங்குது, வேர்த்து ஊற்றுது. கட் பண்ணி வீடியோ எடுத்து முடிச்சிட்டேன். ஃபேன் போட்டால் துணி பறக்குது இல்லையா, அதனால தான் ஃபேன் போடலை. இப்போது ஐயோ கீழே விழுந்துருச்சு. இவ்வளோ அவ்வளோதான், கட் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ இன்றைக்கி எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிடுவேன். இதை ஸ்டிச் பண்ணி வீடியோ எடுத்து நாளைக்கு இதை ஸ்டிச்சிங் வீடியோ அப்லோட் பண்ணிடுவேன். பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. இது வந்து நம்ம யூடியூப் Subscriber க்காக ஸ்பெஷல் தான். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, see you.